ஃபோர் டுவெண்ட்டிக்கெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் சீட் கேட்குதா அப்படின்னு பாஜகவை கடுமையாக பிரகாஷ்ராஜ் அவர்கள் விமர்சித்து பேசியதை தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மக்களவை தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம்னு தேசிய ஜனநாயக கூட்டணி கூறி வரும் நிலையில இது குறித்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் கடுமையாக விமர்சித்தும் பேசியிருக்காரு. அதாவது இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில அதற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகளையும் அமலுக்கு வந்துவிட்ட நிலையில ஏழு கட்டமாக நடைபெற உள்ள ஜனநாயக திருவிழாவின் முடிவாக வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. இந்த நிலையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் மற்றும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கட்சிகள் மும்முரமாக பிரச்சார வேலைகளை ஆரம்பித்துள்ளாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக முக்கிய பிரமுகரும் பிரதமருமான நரேந்திர மோடி ஏற்கனவே வட இந்தியாவில் பாதி சுற்றுப்பயணத்தை முடித்ததோடு தற்பொழுது தென்னிந்தியாவிலும் சூறாவளி பிரச்சாரமும் மேற்கொண்டு வராரு. இந்த நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மீண்டும் கோஷமிட்டு சொல்வது நானூறு இடங்களுக்கு மேலும் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரியும் பாஜக ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதற்கு கடுமையாக விமர்சனமும் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தற்பொழுது செய்திருக்காரு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இந்த ஒரு கருத்திற்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசும்பொழுது மோசடி செய்தவர்கள் எல்லாம் நானூறு இடங்களுக்கு மேல் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி வராங்க. ஃபோர் டுவெண்ட்டி வேலைகள் செய்தவர்களுக்கெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் சீட் கேக்குதா அப்படின்ற மாதிரியும் இந்திய ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு தனி கட்சியாலும் நானூறு இடங்கள் பிடிக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரியும் கூறியிருக்காரு. பாஜக காங்கிரஸ்னு எந்த கட்சியாக இருந்தாலும் நானூறு இடங்களுக்கு மேல் பிடிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆணவ பேச்சு அப்படின்னும் கடுமையாக விமர்சித்திருக்காரு. இந்த ஒரு விமர்சனத்திற்கு பல பாஜகவினரும் தற்பொழுது எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.